Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 46. அண்ணா, எங்கள் அம்மா சாகலை, அவங்கள கொலை பண்ணிட்டாங்க. நடுங்கிய குரலில் சண்மதி வருணிடம் கூறினாள். அதை கேட்டு திகைத்தான் வருண். என்னடா சொல்ற? அவள் ஏற்கனவே நடுங்கிக் கொண்டு இருந்ததால் முடிந்தவரை தன் குரலில் பதட்டத்தை காட்டாது கேட்டான் வருண். அவன் உள்ளங்கையை கெட்டியாக பற்றி கொண்டவள் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவள் பயம் உணர்ந்து தன் மார்போடு சாய்த்து கொண்டான் வருண். சில நிமிடங்கள் பொறுத்து அவள் முதுகை தடவி கொடுத்தவாறே கேட்டான். உனக்கு எப்படி தெரியும் ஷம்மு? யாரு சொன்னா? நானே பார்த்தேன்னா. இன்னும் திகைத்தான். என்ன நடந்துச்சுடா, என்கிட்ட சொல்லு. ஏன் இது வரைக்கும் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லலை? அன்னைக்கு நான் ஸ்கூல்ல இருந்து வந்தப்போ வீட்டு கதவு கொஞ்சமாக திறந்திருந்ததை ஆச்சரியமா பார்த்தேன். ஏன்னா மஞ்சு அம்மா ஊருக்கு போயிருந்தாங்க. அம்மா வேலையை முடிச்சிட்டு வர எப்படியும் 7 மணி ஆகும். அதுக்குள்ளே எப்படி வந்தாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சத்தம் காட்டாம உள்ளே போனேன். அம்மாவுக்கு பின்னாடி போய் நின்று பயமுறுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே பூனை மாதிரி போனேன். அப்போ அப்போ என்று அவள் சொல்லும் போதே அவள் உடல் இன்னும் அதிகமாக நடுங்க ஆரம்பித்தது. அதை கண்டு பதறி அவள் தலையை வருடி சமாதானம் செய்து கொண்டே கூறினான். சரி சரி, போதும், இப்போ வேண்டாம், அப்புறமா இதை பற்றி பேசிக்கலாம். முதல்ல இப்படி பயப்படுறத நிறுத்து. அவள் விழிகளை திறந்து அவனை பார்த்து உறுதியாக கூறினாள். இல்ல அண்ணா, இப்போ நீ ஆன்ட்டி கிட்ட பேசினதை கேட்டதுனாலோ என்னவோ எனக்கு உன் மேலே நம்பிக்கை வந்திருக்கு. திரும்பவும் அது போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. இந்த தைரியம் இருக்கிறப்பவே உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு என்னால் தாங்கவே முடியல. மெல்ல எழுந்து சென்ற ஜக்கிலிருந்த தண்ணீரை டம்ளரில் ஊற்றி எடுத்து வந்து அவள் கையில் தந்து, முதல்ல குடி, அப்புறமா சொல்லலாம் என்றான். அவளும் தண்ணீரை குடித்துவிட்டு மெல்ல தன்னை சமன் செய்து கொண்டு கூறினாள். மேலும் அவள் பயப்படாத வண்ணம் அவளை தோளோடு அணைத்து அவள் உள்ளங்கையை இறுக்கமாக பற்றி கொண்டான் வருண். சத்தம் இல்லாம நான் போய் கிச்சன் உள்ள பார்த்தப்போ அம்மாவை ஒருத்தன் சுவத்தோட சாய்ச்சு கழுத்தோட நெரிச்சு அப்படியே மேலே தூக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். அம்மாவால் மூச்சு விட முடியாம திணறி இருமினாங்க. அந்த நிலைமையிலும் கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருந்த சத்தத்தையும் தாண்டி அவங்க வெறி பிடிச்ச மாதிரி பேசினது எனக்கு கேட்டுச்சு. நீ தலைகீழா நின்னாலும் நீ என் பொண்ணை நெருங்க விட மாட்டேன். உடனே அம்மா மேலே இருந்து கையை எடுத்துட்டான். அம்மா தொப்புன்னு தரையில விழுந்துட்டாங்க. அதையும் தான் பார்க்கலாண்டி அப்படின்னு அவன் கோவமா சொன்னான். அவனை கோவமா மறைச்சிக்கிட்டே இருந்த அம்மா, என்னை பத்தி உன்னை விட யாருக்கு நல்லா தெரியும்? செத்தாலும் என் பொண்ணோட நிழலை கூட உன்னை தொட விட மாட்டேன் அப்படின்னு கத்துனாங்க. அதை கேட்டு அவனுக்கு இன்னும் கோபம் வந்து அவங்கள அப்படியே பிடிச்சு தள்ளிவிட அம்மா தடுமாறி கிரைண்டரோட ஒயரை கையில பிடிச்சு இழுத்துக்கிட்டு கீழே விழுந்துட்டாங்க.
ஓடிக்கிட்டே இருந்த கிரைண்டர் ஒயருன்றதுனால அதில் கரண்ட் பாஸ் ஆகி அம்மாவுக்கு ஷாக் அடிச்சிடுச்சு. நான் வேகமாக ஓடி போய் கட்டையை வச்சு அந்த ஒயரை தட்டி விட்டேன். அப்போதான் நான் அங்கே இருந்ததை ரெண்டு பேருமே பார்த்தாங்க. அம்மாவோட உடம்பு அதுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த நிலைமையிலையும் என்னை பார்த்து அந்த ஆளை பார்த்து சிரிச்சாங்க. உன்னை பார்க்கக்கூடாத சூழ்நிலையில என் பொண்ணு பார்த்துட்டா, இனி எப்படி அவளை நெருங்குவ அப்படின்னு கேட்டாங்க. அதில் அவனுக்கு கோபம் வந்து என்னை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு அம்மாவுக்கு வாண்டடா ஷாக் வைக்க ஆரம்பிச்சிட்டான். நான் கத்திக்கிட்டே அம்மா கிட்ட ஓடினேன். ஆனால் நான் அம்மாவை தொடுறதுக்கு முன்னாடியே அந்த ஆள் என்னை இழுத்து தன்னோட நிறுத்திக்கிட்டான். நான் கதற கதற என் கண்ணு முன்னாடியே அம்மா துடி துடிக்க இறந்து போயிட்டாங்க. வருணின் மார்பில் சாய்ந்து கதறி அழுதாள் சண்மதி. இப்படி ஒன்றை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் கண்கள் நீரை திரட்ட தயாராகி இருந்தன. அவளுக்கு எவ்வகையில் ஆறுதல் சொல்ல முடியும் என்று கூட அவனுக்கு தோன்றவில்லை. அவள் மீண்டும் தொடர்ந்தாள். இன்னும் எத்தகைய கொடுமையெல்லாம் அவள் வாயால் கேட்க வேண்டுமோ என்று அவன் உள்ளம் பதறியது. ஆனாலும் தன்னை திடப்படுத்தி கொண்டு அவள் சொல்வதை கேட்க தயாரானான். அந்த ஆள் அழுதுகிட்டே இருந்த என்னை மிரட்டி அழுகையை நிப்பாட்ட சொன்னான். நானும் பயத்தில் அப்படியே வாயை கையால் அழுத்தவன் மூடிக்கிட்டு நின்னுட்டேன். இங்க பாரு, இங்க நடந்ததை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதையும் மீறி நீ சொன்னேன்னு தெரிஞ்சது ஊருக்கு போயிருக்கிற உன் மஞ்சள் அம்மாவும் பணமாக தான் வருவாங்க, பரவாயில்லையா அப்படின்னு அந்த ஆள் என்ன மிரட்டுனா. ஐயோ, மஞ்சு அம்மாவும் என்னால் சாகணுமா அப்படின்னு அதுக்கப்புறம் நான் வாயே திறக்கலை. நான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போதே அம்மா கரண்ட் ஷாக் அடித்து கீழே கிடந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும்னு அந்த ஆள் என்ன மிரட்டிட்டு போயிட்டான். அதிலிருந்து தான் எனக்கு யாரை பார்த்தாலும் பயம், யார்கிட்டையும் பேசவே பிடிக்கல. நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். உன்னை பார்த்து கூட பயந்தேன். நீயோ அந்த ஆளை மாதிரி என்னையும் மஞ்சு அம்மாவையும் கொன்னுடுவியோன்னு பயந்தேன். அதனால தான் உன்னை பார்த்தாலே விலகி ஓடுனேன். I'm sorry அண்ணா. தொண்டைக்குழி ஏறி இறங்க அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு வருணிடம் கூறினாள். சீச்சி, சாரி எல்லாம் வேண்டாம் ஷம்மு. உன் இடத்துல நான் இருந்திருந்தா நான் என்ன நிலையில ஆகியிருப்பேன்னே தெரியல. நீ பாரு எவ்வளவு ஸ்ட்ராங்கா தாண்டி வந்திருக்க. என்ன சொல்ற அண்ணா, நான் ஸ்ட்ராங்கா? பின்ன இல்லையா? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நீ எவ்வளோ நல்லா படிச்சு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கியே. யோசிச்சு பாரு, லண்டன் காலேஜில் சீட் கிடைக்கிற அளவுக்கு நீ மார்க் வாங்கியிருக்க. அது எவ்வளவு கிரேட் தெரியுமா? நிஜமாவா அண்ணா? கண்கள் விரித்த ஆச்சரியமாக கேட்டாள். அவள் தலையை அழுத்தி செல்லம் கொஞ்சி புன்னகைத்தான் வருண். இதுவரைக்கும் இந்த விஷயமெல்லாம் உன் மனசுலயே அழுத்திக்கிட்டு இருந்ததுனால தான் நீ பயந்துக்கிட்டு இருந்த. என்கிட்ட சொல்லிட்ட இல்லை, இனி நீ ஃப்ரீ ஆகிடுவ. இதுக்கு மேலே நீ எதுக்கும் பயப்படக்கூடாது. உனக்கு எதுவும் ஆகாம எப்பவும் நான் பார்த்துக்குவேன், சரியா? இமைக்க மறந்த அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் சண்மதி. அவள் விழிகள் நீரை சுரந்த வண்ணம் இருக்க அதனை துடைத்து விட்டு அவளுக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் கூறி தைரியம் கொடுத்தான் வருண்.
4 மணி அளவில் இன்பரசன் வீட்டிற்கு வந்தபோது மாறன் இரவு உணவிற்காக காய்களை வெட்டி கொண்டு இருந்தான். தன் கையில் இருந்த ஃபைலை கொண்டு அவன் தலையில் செல்லமாக அடித்துவிட்டு அவனுக்கு எதிரில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தான் இன்பரசன். என்னடா முழு நேர சமையல்காரன் ஆகிட்ட போல, ரிலீஸ் ஆனதும் போய் ஹோட்டல்ல கூட வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் போல இருக்கே. அவன் எதுவும் சொல்லாமல் தன் வேலையை செய்து கொண்டு இருந்தான். சும்மா இருங்க என்பா, எதுக்கு இப்போ அவனை கிண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்றவாறே வந்தாள் ஜீவிதா. விடுங்க மேடம், எப்போ பார்த்தாலும் என்னை முறைச்சிக்கிட்டே இருப்பாரு, இப்போதான் கொஞ்சம் சிரிச்சு பேசவே ஆரம்பிச்சிருக்காரு என்றவாறே நறுக்கிய காய்கறிகளை ஜீவாவின் கையில் கொடுத்தான் மாறன். புன்னகையோடு அவள் வாங்கி கொண்டு சென்றுவிட இன்பாவின் அருகில் வந்தான் அவன். தன் ஒரு காலின் மேல் இன்னொரு காலை தூக்கி போட்டு அதன் மேல் ஃபைலை வைத்து அதில் இருந்தவைகளை படித்து கொண்டிருந்தான் இன்பரசன். சற்றே தூரமாக இருந்த ஒரு சிறிய டேபிளை கொண்டு வந்து அவன் முன் வைத்தான் மாறன். நிமிர்ந்து அவன் முகம் பார்த்து மிகச் சிறியதாக புன்னகைத்துவிட்டு அதன் மேல் ஃபைலை வைத்து கொண்டு படிக்க ஆரம்பித்தான் இன்பரசன். அப்படியே அவன் அருகில் முட்டி போட்டு அமர்ந்தான் மாறன். சார். என்னடா? கணேச அண்ணனை கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா சார்? மெல்லிய குரலில் கேட்டான். இல்லடா, சரியா தெரியல, ஆனா ஒரு யூகம் இருக்கு, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவேன். அமைதியாக அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான் மாறன். சில நிமிடங்கள் கழித்து அவனை பார்த்து, எதுக்குடா இப்படி உட்கார்ந்திருக்க, எழுந்த மேலே உட்காரு என்றான். இல்லை சார், வேண்டாம். சரி, நல்லாவாச்சும் உட்காரு. தரையிலேயே முழங்காலிட்டு அமர்ந்து கொண்டான் மாறன். என்னடா ஒரு மாதிரியா இருக்க? கேஸ் முடிஞ்சதும் குழலி என்னை தேடி வருவா இல்லை சார்? ஃபைலில் இருந்த பார்வையை விலக்கி அவனை அழுத்தமாக பார்த்தான் இன்பரசன். ஏன் சார் அப்படி பார்க்குறீங்க? கேஸ் முடிஞ்சாலும் உன்னால் உடனே வெளியே போக முடியாது மாறா. நீ ஜெயிலில் இருந்து தப்பிச்சதுக்கும் 2 போலீஸ்காரங்களை அடித்து காயப்படுத்தினதுக்கும் உனக்கு தண்டனை கிடைக்கும். எப்படியும் 6 மாதம் ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான் தீர்ப்பு வரும்னு நினைக்கிறேன். அவன் முகம் சுருங்கி போனது. சில நிமிடங்கள் கழித்து கூறினான். சார், எனக்கு குழலியை பார்க்கணும் போல இருக்கு சார். உங்களால் அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? அட்லீஸ்ட் அவள் ஃபோன் நம்பர் கிடைச்சா கூட ஓகே, நான் பேசணும்னு கூட இல்லை, அவள் குரலை கேட்டாலே போதும் சார். இடம் வலமாக தலையசைத்தான் இன்பரசன். இல்லை மாறா, எனக்கு தெரியாது. இப்போ நான் அவளை தேடவும் விரும்பல. அன்அஃபீஷியலாக தேட எனக்கு நேரம் இல்லை. அஃபீஷியலாக தேடுறது அவளுக்கு சேஃப் இல்லை. அப்புறம் உன்னை பிடிக்கிறதுக்காக அவளை இந்த கேஸ்குள்ளே கொண்டு வருவாங்க, அது தேவையா? வேண்டாம் சார், அவசரமாக கூறினான். கொஞ்சம் பொறுமையா இருமாறா, அவ தான் லெட்டர்ல எழுதியிருக்கால்ல உன் மேலே எந்த கோபமும் இல்லைன்னு. அப்புறம் என்ன, எத்தனை மாசமானாலும் அவ உனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, சரியா? மௌனமாக தலையசைத்தான் மாறன். அப்போது இன்பாவின் செல்போன் ஒலிக்க எடுத்து பார்த்தான். ஆதவன் என்று வர அவசரமாக மாறனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கையில் இருந்த ஃபைலை அந்த டேபிளின் மேல் வைத்துவிட்டு பேசுவதற்காக எழுந்த அறைக்குள் சென்றான். அப்போது மாறனின் பார்வை அந்த ஃபைலில் பதிந்தது. அதில் இருந்த புகைப்படத்தை கையில் எடுத்து பார்த்து கொண்டு இருந்தான். போன் பேசிவிட்டு வந்த இன்பரசன் அதனை பார்த்தான். என்னாச்சு மாறா?
இவங்க யாரு சார்? இவங்களா? அந்த சண்மதி பொண்ணு இருக்கால, அவளோட டீச்சர், பேரு இலக்கியா. புரியாமல் பார்த்தான் மாறன். என்ன ஆச்சு? இவங்கள உனக்கு தெரியுமா? சார், இவங்களுக்கும் கணேசன் அண்ணனுக்கும் என்ன சார் சம்பந்தம்? என்ன சொல்ற நீ? புருவம் சுருக்கி கேட்டான் இன்பரசன். ஆமா சார், ஒரு தடவை அண்ணன் இவங்க கூட பேசிட்டு இருக்கிறத பார்த்தேன் என்றான் மாறன். கணேசன் ஏன் இலக்கியாவோடு பேசினார் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.